الحمد لله الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده أما بعد فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واتبعوا ما تتلو الشياطين على ملك سليمان وما كفر سليمان ولكن الشياطين كفروا يعلمون الناس السحر وما وما أنزل على الملكين ببابل هاروت وماروت وما يعلمان من أحد حتى يقولا إنما إنما نحن فتنة فلا تكفر فيتعلمون منهما ما يفرقون به بين المرء بين المرء وزوجه وما هم بضارين به من أحد إلا بإذن الله ويتعلمون ما يضرهم ولا ينفعهم ولقد علموا لمن اشتراه ما له في الآخرة من خلاق ولبئس ما شروا به ولو ولبئس ما شروا به أنفسهم لو كانوا يعلمون. صدق الله مولانا العظيم. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பெரும் கிருபையினால் அருளினால் அல்லாஹு தாலா இந்த ஸஃபவதுத் தஃபாஸீர் என்ற கிதாபின் மூலமாக நாம் சூரத்துல் பக்ராவுடைய ஆயத்துகளை நாம் படித்து வருகிறோம். சூரத்துல் பக்ராவுடைய விளக்கங்களை அல்ஹம்துலில்லாஹ் நாம் தெரிந்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையிலே நாம் இதுவரைக்கும் தொண்ணூத்தெட்டு ஆயத்துகளை பரிபூர்ணப்படுத்திவிட்டு தொண்ணூற்றி ஒன்பதாவது ஆயத்தில் நுழைந்திருக்கிறோம். தொண்ணூற்றி ஒன்பதிலிருந்து நூற்றி மூணாவது ஆயத்து வரைக்கும் உள்ள ஆயத்துகளின் தஃசீர்களைத்தான் இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதனுடைய ஒவ்வொரு ஆயத்துகளுடைய விளக்கங்கள் ஒவ்வொரு பாடங்களாக சென்று கொண்டிருக்கிறது. அந்த வரிசையிலே நாம் ஒரு சில பாடங்களை முன்னால் முடித்து விட்டிருக்கிறோம். இப்பொழுது அந்த தொடரிலே நூற்றி இருபத்தி மூணாவது பாடத்தை அடைந்திருக்கிறோம். இதற்கு முன்னுள்ள நூற்றி இருபத்தி ரெண்டாக இருக்கட்டும் அல்லது அதற்கு முந்தைய பாடங்களாக இருக்கட்டும், இந்த தொண்ணூத்தி ஒன்பது ஆயத் நம்பர் ஆரம்பித்ததிலிருந்து ஒரு சில பாடங்களை நாம் முடித்திருக்கிறோம். இந்த தொடரிலே இந்த பாடத்திற்கு நாம் கொண்டு வந்திருக்கக்கூடிய தலைப்பு என்ன என்பதை பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக நாம் இந்த பாடத்தில் ஓதப்படக்கூடிய ஆயத்தினுடைய நிலையை எடுத்து காண்பித்தோம். ஒரு ஆயத்தை ஓதி காண்பித்தோம். என்றாலும் அந்த தொடரிலே இப்பொழுது நாம் இங்கு கொண்டு வந்திருக்கக்கூடிய ஆயத்து என்ன? வலாக்கின்ன ஷயாத்தீன கஃபரு யுஅல்லிமூன அன்னாஸ ஸிஹர்.
நிச்சயமாக ஷைத்தான்கள், ஷைத்தானுக்கு பன்மை ஷயாத்தீன், ஷைத்தான்கள் நிராகரித்து விட்டார்கள், அல்லாஹ்வை நிராகரித்து விட்டார்கள். இன்னும் மக்களுக்கு சூனியத்தை கற்றுக் கொடுக்கிறார்கள், மக்களுக்கு சூனியத்தை கற்றுக் கொடுக்கிறார்கள். இதைத்தான் நாம் இங்கு பார்க்க போகிறோம். இந்த ஆயத் சம்பந்தமாகத்தான் பேச போகிறோம். ஸஃபவதுத் தஃபாஸீர் பாடம் நூற்றி இருபத்தி மூன்று. இங்க சொல்லப்படக்கூடிய விஷயம் என்ன? சூனியமும் ஷைத்தான்களும். இங்க நம்ம கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்ன? சூனியமும் ஷைத்தான்களும். இது சம்பந்தமாகத்தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே சூனியத்துடைய விஷயத்திற்கு நாம் லேசாக அதனுடைய அதனுடைய லோக அகராதி பொருள் என்ன என்பதையும் தஃப்சீரில் அதனுடைய பொருள் என்ன என்பதையும் நாம் பார்த்தோம். இஸ்திலா என்று சொல்வோம் அல்லவா, புழக்கத்தில் ஷரியத்தில் அதனுடைய பொருள் என்ன என்பதையும் நாம் பார்த்தோம். நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கின்றோம், லோகத்தில் சூனியம் என்றால் எதனுடைய காரணம் மறைந்திருக்குமோ அப்படிப்பட்ட ஒவ்வொரு விஷயத்திற்கும் சொல்லப்படும். அது மட்டும் இல்லாமல் ஹக்கீக்கத்தான அசலான அந்த பொருள் அல்லாது வேற ஒரு பொருளை கற்பனை கட்டி காண்பிப்பது. உதாரணமாக கயிறை பாம்பு போன்று காண்பிப்பது கற்பனைக்கு, இது ஏமாற்றம், இது ஒரு மோசடியை போன்ற ஒரு விஷயம்தான். சரி, இது அதே மாதிரி இதுல வந்து அசல் விஷயம் என்று எடுத்துக்கொண்டால் ஒரு விஷயத்துடைய அசலை அப்படி என்ன செஞ்சிருது, மாற்றி சேருது. அதனாலதான் என்ன செய்யறது, சூனியக்கார ஹக்க பாத்தில ஹக் ஹக்கா காட்டிடுவான், பொய்ய உண்மையா காட்டுவான். சரி, அதே நேரத்துல மா மார்க்கத்துல இஸ்திலாஹல சூனியம் என்றால் அதில் அர்த்தம் என்ன என்று சொல்லும் பொழுது ஏமாற்றுதல், கற்பனை கட்டுதல், அதே போல முடிச்சுகளின் மீது மந்தரித்தல், அதன் மூலமாக உடலுக்கு உள்ளத்திற்கு என ஏதாவது ஒரு நோவினை, அதாவது தீ நோய் வரலாம், அல்லது சில நேரம் அவன் கொல்லப்படவும் செய்யலாம், ஆண்கள் பெண்கள் அதாவது மனைவி கணவனுக்கு மத்தியில பிரிவுகள் ஏற்படலாம். இப்படிப்பட்ட விஷயங்களை பற்றி இது இஸ்திலாஹ் என்பதாக சொன்னோம். சரி, இந்த சூனியத்தை பற்றி குரானில் வந்திருக்கக்கூடிய அந்த விஷயங்களையும் பார்க்கணும் இன்ஷா அல்லாஹ். இப்போ சூனியமும் ஷைத்தான்களும் என்ற தலைப்பை கொடுத்துருக்குறோம். பாருங்கள், முதலாவது நம் பாடத்தை பார்ப்போம். பார்த்துவிட்டு அதில் உள்ள ஆயத்தை ஓதி காண்பிக்கும் பொழுது அதனுடைய விளக்கங்களை இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். வாருங்கள், உள்ளே செல்வோம். واتبعوا ما تتلو الشياطين على ملك سليمان وما كفر سليمان ولكن الشياطين كفروا يعلمون الناس السحر. ولكن الشياطين என்றாலும் ஷைத்தான்கள், ஷைத்தானுக்கு பன்மை ஷயாத்தீன், ஷைத்தான்கள் கஃபரு நிராகரித்தார்கள், அல்லாஹ்வை கொண்டு நிராகரித்தார்கள். யுஅல்லிமு யுஅல்லிமூன நாச சிஹர், இன்னும் சூனியத்தை மக்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள். ஐ வலாக்கின் ஷயாத்தீன ஹுமுல்லதீன அல்லிமுன் நாச, அல்லம யுஅல்லிமு அல்லமுன் நாச அஸ்ஸிஹ்ர ஹத்தா ஃபஷா அம்ருஹு பைனன் நாஸ். வலாக்கின்ன ஷயாத்தீன, ஷைத்தான்கள், ஹும் அவர்கள்தான், அல்லதீன எப்படிப்பட்டவர்கள், அல்லமுன் நாச சிஹ்ர மக்களுக்கு சூனியத்தை கற்றுக் கொடுத்தார்கள். ஹத்தா ஃபஷா அம்ருஹு பைனன்னாஸ், இந்த அளவுக்கு என்றால் மக்களுக்கு மத்தியில் இதன் விஷயங்கள் பரவ ஆரம்பித்து விட்டது. அப்ப இந்த ஷைத்தான் என்ன செய்யறான், கற்றுக் கொடுத்தான் என்பதாக சொல்லப்படுது. தெளிவான முறையில் அல்லாஹுடைய வேதத்துல சிகருடைய சூனியத்துடைய அந்த நிலைகளை பற்றி சொல்லியிருக்கிறத பார்க்குறோம். அப்போ அதை முதல்ல அதை கற்றுக் கொடுக்கிறது மக்களுக்கு, அதே மாதிரி அதை கற்றுக்கொள்றது, இன்னும் வந்து அதனுடைய பிரதிபலன், அதை கொண்டு ஏதாவது மாற்றங்கள் செய்ய முடியுமா, கணவன் மனைவிக்கு மத்தியில பிரிவினை ஏற்படுத்த முடியுமா, அல்லது தனிப்பட்ட முறையில் ஒரு மனிதனுக்கு அதை கொண்டு தொந்தரவு செய்ய முடியுமா, அல்லது ஒருத்தனுக்கு பயனில்லாமல் ஆக்க முடியுமா, அல்லது அதே மாதிரி இந்த சூனியத்துடைய விஷயத்துல மறுமையில என்ன வந்திருக்கு என்பதெல்லாம் இருக்குது. சரி, அதில் வந்து அந்த இந்த இந்த ஓதப்படக்கூடிய ஆயத்து இருக்குது. இது குர்ஆன்ல சூனியத்தை பற்றி குறிப்பாக சொல்லப்பட்ட ஆயத்தாக இருக்கிறது. சரி, இந்த செஹர்ன்னு சொல்லி சொல்லிட்டோம். செஹரை பற்றி சொல்லும்போது செஹருடைய வகை, செஹர் என்ன, சூனியம் அந்த வகை என்ன? செஹருங்கிறது பொதுவாக ஒரே தர்ஜால கிடையாது, வித்தியாச வித்தியாசமாக இருக்கும், ஒவ்வொன்றும் ஒரு மாதிரியாக இருக்கும். இப்போ அதில் பல வகைகள் சொல்லப்படுது. அதனுடைய தோற்றங்களை கவனித்து அதனுடைய வழிமுறைகளை கவனித்து அது பல வகையாக பிரிக்கப்படுது. ஆனால் எல்லாத்தையும் என்ன செஞ்சிருக்காங்க, பத்து வகையாக அல்லாமா ராசி ரஹமத்துல்லாஹி அவங்க கொண்டு வந்திருக்காங்க. அதிலிருந்து இன்னும் சிலர் பதிமூணு வகைன்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, இன்னும் சிலர் என்ன சொல்கிறாங்க, இது மூணு வகைக்குள்ளே சுருங்கிடும், பத்து பதிமூணு போட்டாலும் மூணு வகைக்குள்ளே எல்லா இதுவும் கட்டுப்படும் என்பதாக சொல்கிறாங்க. அப்போ சிகருடைய எல்லா வகையிலும் கவனித்து அதனுடைய நிலைகளை எல்லாம் கவனித்து ரெண்டு வகையாக பிரிக்கப்படுது. ஒன்று செஹரே ஹக்கீக்கின்னு சொல்லுவாங்க, ஹக்கீக்கியான செஹர். இன்னொன்று ஹியாலி. அப்போ ஒன்று ஹக்கீக்கி, செஹரே ஹக்கீக்கினா ஹக்கீக்கியானது, இன்னும் ஹியாலி, ரெண்டு வகையாக அதை பிரிக்கிறாங்க. சரி, ஹக்கீக்கினா யதார்த்தத்தில் உள்ளது, ஹியாலினா கற்பனை ரீதியான உள்ளது. சரி, இப்போ நம்ம தெளிவாக அதை விளக்கமாக சொல்லப்போனால் முதல் வகைன்னு சொன்னோம் செஹரே அசெஹருல் ஹக்கீக்கியு என்பதாக சொன்னோம். இப்போ செஹருங்கிறது அதுக்கு பல தசீர், அதாவது மாற்றங்கள் இருக்குது, ஹக்கீக்கியான மாற்றங்கள் இருக்குது. வெளிப்படையில் பார்க்க போனோம் என்ன அப்படின்னு சொன்னால், சில நேரம் அதன் மூலம் மக்கள் மனிதன் நோயுருவான், யாருக்கு செய்யப்படுதோ அவன் சில நேரம் கொல்லப்படுவான். அதே மாதிரி கணவன் மனைவிக்கு மத்தியில் பிரியத்தை போடவும் செய்வான், அல்லது ரெண்டு பேருக்கு மத்தியில் பகைமையை கோபத்தை வெறுப்பை ஏற்படுத்தவும் முடியும்.
நடக்கக்கூடிய திருமணத்தை தடுக்கவும் செய்வான். அதே மாதிரி அறிவு என்ன செய்யும், புத்தி பேதலிச்சு நடக்கக்கூடிய அளவுக்கு ஆக்கி வைக்கக்கூடிய அந்த சூனியங்களும் இருக்குது. அதே மாதிரி உணர்வுகளில் தன்னுடைய விஷயத்தில் உடம்புல மாற்றங்கள் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது. அதே மாதிரி அல்லாஹ் தஆலா சொல்லும்போது சூனியத்தை பற்றி ஃபயத்தஅல்லமூன மின்ஹுமா மா யுஃபர்ரிகூன பிஹி பைனல் மர்இ வ ஸௌஜிஹி என்பதாக எடுத்து சொல்லுவான். கணவன் மனைவிக்கு மத்தியில் என்ன செய்யுது, பிரிவினை ஏற்படுத்துறது. அப்போ அதை கொண்டு கணவன் மனைவிக்கு மத்தியில் பிரிவினை ஏற்படுத்துகிறாங்க. மீன் ஷர்ரின் நஃபாசாத்தி ஃபில் உகத், முடிச்சுகளின் மீது ஊதக்கூடிய அந்த பெண்மணிகளுடைய தீங்கை விட்டும் நான் பாதுகாவல் தருகிறேன். அப்போ செஹரு என்பது அதுக்கு ஒரு ஹக்கீக்கத் இல்லை, அதற்கு ஒரு யதார்த்தம் உண்மை தம்பகம் தம் நம்பகம் இல்லைன்னு சொல்லி சொன்னால் அல்லாஹ் அதை விட்டு ஏன் பாதுகாவல் தேட சொல்லியிருக்கான்? அதை விட்டு பாதுகாவல் தேடுங்கள்னு அல்லாஹ் சொன்னது எதுக்காக அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு ஹக்கீக்கத் இருக்குங்கிறது நமக்கு உணர முடியுது. அப்போ அதனால உடலில் இடையூறு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உதாரணமாக கொலை செய்ய வைக்கிறது, செத்து போயிடுவான் அல்லது நோய் விட்டுடுவான், அது அல்லாத வேறு தொல்லைகள் தொந்தரவுகள் வர வாய்ப்பு இருக்குது. இவ்வாறு எனது நப்சி ரீதியான இடையூறுகள் ஏற்படும். உதாரணமாக கணவன் மனைவிக்கு மத்தியில் பிரிவினை ஏற்படுத்துறது. அதே மாதிரி அவன் அல்லாத மற்றவனுக்கு உடல் ரீதியான உள்ள ரீதியான நப்சி ரீதியான நோவினை ஏற்படுத்துறது. இதெல்லாம் எப்படி ஹஸ்ரத் இப்னு ஹல்தூன் ரஹ்மத்துல்லாஹி அவங்க தன்னுடைய முக்கத்திமால இதை பற்றி விளக்கமாக சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி ஃபுரூக்குங்கிற கிதாப்லையும் எழுதப்பட்டிருக்கு. சரி, இது முதல் வகை. இது முதல் வகை. இரண்டாவது வகைன்னு சொல்லி சொன்னால் ஹியாலி, அதாவது கற்பனைக்குரிய சூனியம். முதல்ல ஹக்கீக்கத்தான சூனியத்தை பொறுத்த வரைக்கும் அது என்ன செய்யுது, மனிதனை உடல்ல மாறுதல் ஏற்படுத்துது, உள்ளத்துல மாறுதல் ஏற்படுத்துது, நோவினை தருகுது. இது போன்ற பல விஷயங்கள் நடந்ததை பார்த்தோம். இப்போ கற்பனை ரீதியான ஹியால் ரீதியான அந்த சூனியம்ங்கும் போது அது வந்து அதனுடைய விஷயம் வந்து ஏமாற்றுதல், கற்பனை கட்டுதல், இதன் மீது மப்னியாக இருக்கு, இதை கொண்டு அடிப்படையாக இருக்கு. இதுக்கு எந்த விதமான யதார்த்தம் அசலுங்கிறது கிடையாது. உதாரணமாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்ற மாதிரி ஃபிரௌனுடைய சூனியக்காரர்களை பற்றி அல்லாஹ் தன் திருமணம் என்ன சொல்றான், ஃபஇதா ஹிபாலுஹும் வஇசியுஹும் யுஹய்யலு இலைஹி மின் சிஹ்ரிஹிம் அன்னஹா தஸ்ஆ. சூரத்து தாஹால அறுபத்தி ஏழாவது ஆயத்துல சொல்றான். அதாவது அவங்களுடைய கயிறுகள் இருக்கட்டும், அவங்களுடைய அந்த பயன்படுத்திய கயிறுகள் இருக்குது, அதெல்லாம் என்ன செய்யலை, அதனுடைய நிலையை விட்டும் மாறவில்லை. கயிறுடைய நிலையை விட்டும் அசாவுடைய நிலையை விட்டும் அது மாறவில்லை. இருந்தாலும் அதை கொண்டு என்னது கயிறாக தான் இருந்துச்சு, அசாவா தான் இருந்துச்சு. ஆனால் கற்பனையினுடைய சூனியத்தின் காரணமாக அது எப்படி ஒரு பயத்தையும் ஒரு நடுக்கத்தையும் திருக்கத்தையும் மக்களிலே வரச் செய்தது. அதாவது அதை கொண்டு என்னது, அதை கொண்டு அவன் என்ன செய்வான், இடையூறாகவும் உனக்கு உடம்பு சரியில்லாத நிலை ஏற்படும். எப்போ இது இது போன்ற நிலைகள் ஏற்படும் போது அப்போ மனிதனுக்கு தானாக நோய் ஏற்படுத்த நோய் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது, அல்லது அது நோய் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
அப்போ அதை தான் சொல்கிறாங்க. அதாவது தன்னுடைய ஹியாலை கொண்டு என்னது அவங்களுக்கு வந்துட்டுன்னா ஹியாலை கொண்டு அப்படி ஏற்படுத்தும், அந்த மாதிரியே பாம்பு மாதிரியே அவங்களுக்கு காட்டும். இது ரெண்டு வகையான சூனியம். ரெண்டாவது வகையை பற்றியும் பார்த்தோம். சரி, அடுத்ததாக சூனியத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய விஷயம், கற்றுக்கொள்கிற விஷயம் அப்படின்னு சொல்லி சொன்னால், பொதுவாக உலமாக்கள் முஸ்லீம்கள் சொல்கிறாங்க, முஸ்லீமுடைய உலமாக்கள் சூனியத்தை கற்றுக்கொள்வது, கற்றுக் கொடுக்கறது அல்லது அதை பற்றிய ஒரு வளர்த்து கொள்வது, ஒரு திறமையை வளர்த்து கொள்றது இருக்கிறத அனைத்தும் ஹராமாக இருக்கு. இதில் இப்னு குதாமா ரஹமத்துல்லா அலி அவங்க, இமாம் அல்லாமா நவவி ரஹமத்துல்லா அலி அவங்கெல்லாம் இதில் ஒரு ஒட்டுமொத்த ஒரு இஜ்மாவை ஏற்படுத்தியிருக்காங்க. சரி, அதே நேரத்தில் கற்றுக்கொள்றதும் சரி கற்றுக் கொடுக்கறதும் சரி, இந்த இரண்டும் ஹராமுன்னு சொல்லக்கூடிய இமாம்கள் என்ன, ஆனால் வந்து அதை கற்றுக் கொடுக்கக்கூடியவன் கற்றுக்கொள்ளக்கூடியவன் காஃபிராகி விடுவானா என்ற விஷயத்துல கருத்து வேறுபாடுகள் இருக்கு. ஜுமூர் உலமா சொல்றாங்க, இருக்கக்கூடிய அடிப்படையில் இதை கற்றுக் கொடுக்கக்கூடியவன் இருக்கான, அதாவது இந்த விஷயத்தை தெரிகிறவன் மத ரீதியாக அழுத்தம்னு சொன்னால் மாலிக் ரஹமத்துல்லாஹி இருக்காங்க, அபு ஹனீஃபா ரஹமத்துல்லாஹி அவங்க, இந்த மாதிரி அஹமது ரஹமத்துல்லாஹி தோழர்கள் மற்றவங்களாம் நினைச்சாங்க காஃபிர் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஆனால் இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லாஹிட்ட இதில் விளக்கங்கள் தஃசீலாக இருக்குது. சிஹருடைய சாஹிருடைய சூனியம் எப்படி இருக்குது? குஃப்ரை வாஜிபாக்கக்கூடியதாக இருந்தால் அவன் காஃபிர், இல்லைன்னு சொன்னால் அவன் காஃபிர் ஆக மாட்டான். குஃப்ரை வாஜிபாக்கணும் அவனுடைய செயலே என்னது? குஃப்ருடைய அந்த செயலாக இருக்குது. எதை செய்தால் நம்ம காஃபிர் குஃப்ர் என்று சொல்லுவோமோ அப்படிப்பட்ட செயலை வாஜிபாக்கக்கூடியதாக இருக்கு, குஃப்ரை குஃப்ரை வாஜிபாக்கக்கூடியதாக இருக்கு. இல்லைன்னு சொல்லி சொன்னால் அது குஃப்ருன்னு சொல்லி சொல்ல முடியாது. சரி, இப்போ இந்த சூன்யத்துடைய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் குஃப்ருங்கிறது எதுக்கு சொல்லணும் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி சொல்லிட்டு இருந்தோம். அதாவது பொதுவாக வந்து ஒரேடியாக என்னது பொதுவான குஃப்ருடைய விஷயத்தை என்ன செய்ய எல்லாருமே சொல்ல முடியாது. ஆனால் பொதுவாக இமாம்கள் என்ன சொல்கிறாங்க, இதுக்கு வந்து ஹத்துல், அதாவது என்னுடைய ஹத்து வந்து வாளால் வெட்டுறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது பிஜாலா இப்னு அப்து ரலியல்லாஹு அவங்க எழுதுறாங்க. அவங்க சொல்கிறாங்க, ஹஸரத் அமீர் மோமின் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு கடிதம் எழுதுனாங்க. அனியக்துலு குல்ல சாஹிரின் வ சாஹிரத்தின், ஒவ்வொரு சூனியக்கார ஆணையும் சூனியக்கார பெண்களையும் கொலை செய்யுங்கள் என்பதாக ஹஜ்ரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு எழுதுனாங்க. இப்போ பதிலுக்கு பிஜாலா ரலியல்லாஹு அன்ஹு எழுதி அனுப்புறாங்க, ஃபகத்தல்ல சலாச சவாஹிர், நான்கு சூனிய மூன்று சூனியக்காரர் நாங்கள் கொலை செய்து விட்டோம் என்பதாக எழுதியதாக சொல்லப்படுகிறது. இப்போ இன்னொரு ரிவாயத்தில் வருது, ஹஸ்ரத் ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா உம்முல் முமினீன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க எழுதுறாங்க, அதாவது ஒரு பெண்மணி என்ன செய்கிறா, ஒரு அடிமை பெண் சூனியம் வைக்கிறா.
அப்போ ஹஸ்ரத் ஹப்சா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கட்டளையிடுறாங்க, அந்த பெண்மணியை கொலை செய்யுங்கன்னு சொல்லி. அதே மாதிரி கொலை செய்யப்படுது. அப்போ அதனால சூனியமுடைய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹத்து சாஹிரி லரபு லர்புஹு பிஸைஃப், வாளை கொண்டு வெட்டுவதுதான் சூனியக்காரனுடைய தண்டனை என்பதாக சொன்னார். வாளை கொண்டு வெட்டுவதுதான் சொன்னால் அதுக்கு வந்து என்னது பல இடங்கள் பல ரிவாயத்தில் அறிவிக்கப்படுது, இந்த மாதிரி செய்யறதை கொண்டு அவனை வந்து என்ன செய்யணும், கொல்லப்படணும்னு சொல்லிட்டு. அப்போ எந்த அளவுக்கு, ஏன்னா இது வந்து ஒரு மனிதனை என்ன செஞ்சிடும், அவனை அதாவது சூனியக்காரனை பெரிய ஆளாக காட்டுவதாக இருக்கும். அதை பற்றி பின்னால் இன்ஷா அல்லாஹ் நம்ம சொல்லுவோம். அதாவது என்னது ஏன்னு சொன்னால் அல்லாஹ் தஆலா சொல்லும்போது என்னது, அந்த சூனியம்ங்கிறது பொதுவாக வந்து ஒரு ஏமாற்றக்கூடிய ஒரு செயலாக இருக்க. ஃபத்தூன ஸிஹ்ர வஅன்தும் துப்சிரூன் என்பதாக அல்லாஹ் தஆலா சூரத்துல் அம்பியால கேட்குறான். அப்போ அதனால என்னது பொதுவாக இந்த மாதிரி சூனியத்துடைய விஷயத்தில் என்ன செய்யறது, சூனியம் வைக்கிறது, சூனியக்காரருடைய விஷயங்களில் இது போன்ற அதனுடைய சட்டங்கள் என்னங்கிறத நம்ம பார்த்தோம். அப்போ எதுக்கு வைக்கலாம், எதுக்கு அனுமதி இருக்குது, எதுக்கு அனுமதி இல்லைன்னா, சூனியத்தை பொறுத்த வரைக்கும் அஹ்ல சுன்னத் வல் ஜமாத்துடைய கொள்கை யாத்திகாத் என்று எடுத்துக்கொண்டால், அதாவது அவங்களுடைய யாத்திகாத் என்ன, அம்மா அஹ்லு சுன்னத்தி ஃபக்கது ஜவ்வசு, ஜாயிஸ் ஆக்குறாங்க. அதாவது எப்படின்னா, ஒரு சூனியக்காரன் நினைச்சான்னு சொல்லி சொன்னால் ஒரு அது எதுல காற்றில் அவனால் பறக்க முடியும், காற்றில் அவனால் பறந்து செல்ல முடியும், மனிதனை கழுதையாக மாற்ற முடியும், கழுதையை மனிதனாக மாற்ற முடியும். ஆனால் என்ன நடந்தாலும் சரி அல்லாஹு தாலாவுடைய அந்த கட்டளை, ஆனால் என்ன செய்யறான், நான் வந்து வஸ்து என்ன இப்போ வந்து இவன் அந்த ருக்கையா ஓதும் போது அல்லாஹ் என்ன செய்யறான், அந்த வஸ்துவை அதுவாக மாற்றுகிறான். என்ன சொல்றாங்க, உதாரணமா மனிதன் கழுதையாக மாறுகிறான்னு சொன்னா அவனுடைய சக்தியை கொண்டு மாற்றலை, மாறாக அல்லாஹ் என்ன செய்யறான், மாற்றுறான். பி இதுனில்லா. ஹஸ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்றாங்க, தன்னுடைய கையை கொண்டும் களிமண்ணால ஒரு பறவை போன்ற தோற்றத்தை செய்கிறாங்க. செஞ்சுட்டு ஊதுறாங்க. ஊதும்போது அவர்களா உயிர் கொடுக்குறாங்க. அல்லாஹ் என்ன செய்யறான், அங்கே கொடுக்குறான். அதனால என்ன செய்யுது, அதெல்லாம் சொல்றான் இன்னல்லா. அப்போ அல்லாஹ் என்ன செய்யறான், அவன் சூனியக்காரன் சொல்லும் போது அந்த இதில் என்ன செஞ்சிடான், அல்லாஹ் மாத்திடுறான். அப்போ அங்கே முஅஸ்ஸிர் யார் அப்படின்னா அல்லாஹ் தானே ஒழிய வேறு யாரும் அங்கே என்ன செய்ய முடியாது, முஅஸ்ஸிராக ஆக முடியாது. வேறு யாருக்கும் அந்த சக்திங்கிறது கிடையாது. அப்போ அல்லாஹ்வுடைய படைப்பை கொண்டு தான் அது நடக்குது. ஏன்னா அல்லாஹ் குர்ஆன் பின்னாடி ஒரு வமாஹும் பிலாரீன பிஹி மின் அஹதின் இல்லா பிஇதின் இல்லா என்பதாக வரும். அப்போ சாஹிர் வந்து சூனியக்காரன் நபிஸ்லாம் சொல்லும்போது சொன்னாங்க, நபிசல்லா அவங்களுக்கு சூனியம் வைக்கப்பட்டுச்சு. அதில் சூனிய நபிக்கு மேலே வேலையும் செஞ்சிச்சு. அப்போ அந்த பெண்மணி தான் என்ன செய்கிறா, சூனியத்தை வைக்கிறா. அது ஆயிஷா அல்லான்னு சொல்லும்போது அந்த பெண்மணி என்ன செய்கிறா, பா பாபிலுங்கிற இடத்துலேருந்து வந்தவ சூனியத்தை கற்றுக்கொண்டவ என்ன செஞ்சா, அவ வந்து நபி மேலே சூனியம் வச்சா. இப்போ நம்ம ஏற்கனவே சொன்னோம், அதனால அவளுடைய எவ்வளோ பெரிய நஷ்டம் அவளுக்கு பின்னாடி ஆச்சு. இப்போ கூட அந்த இடங்கள் வந்து எனது எரியப்பட்டிருக்கு, அவளுடைய வாழ்ந்த பூமி எரிக்கப்பட்டிருக்கு என்பதாக சொல்றாங்க.
அந்த அளவுக்கு அவள் செய்த அந்த தீமையின் காரணமாக அவை அதை அனுபவித்தாள். சரி சரி பொதுவாக இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், சூனியத்தை கொண்ட இல்மு இருக்குத, அது ஒன்றும் கபீஹ் என்பதாக சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு அஞ்சாவது ஒரு மசாலா சொல்கிறாங்க, அது அருவருக்கத்தக்கது, தடை செய்யப்பட்டது என்பதாக சொல்ல முடியாது. ஏன்னா முஹக்கிக்கின்கள் ஒன்று சேர்ந்து சொல்கிறாங்க, இல்முங்கிறது பொதுவாக அது ரீதியாக பார்த்தா அது ஒரு கண்ணியமானது இல்முங்கிறது. ஏன்னா அல்லாஹ் சொல்லுவான், குல் ஹல் யஸ்தவில்லதீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூன். அப்போ சூனியம்ங்கிறது அதை பற்றி தெரியலன்னு சொன்னால் முஅஜிஸாக்கும் சூனியத்துக்கு மத்தியில் எப்படி பிரிவு ஏற்படுத்த முடியும்? சூனியம் வேற முஅஜிஸா வேறன்னு எவ்வாறு பிரிக்க முடியும்? சூனியம் என்று என்ன என்னன்னு தெரிஞ்சால் தானே அதை பிரிக்க முடியும். அப்போ இந்த இடத்துல முஅஜிஸாவை பற்றி இல்மு தெரிஞ்சு கொள்வது வாஜிபு. அப்போ அதே மாதிரி எது வந்து அதை தெரியறதுக்குரிய வழியாக இருக்கிறோம், முஅஜிஸாவை பிரிக்க வேண்டும் என்றால் சூனியத்தை தெரிஞ்சு கொள்ளணும்னு சொன்னால் அப்போ அதை தெரிஞ்சு கொள்வதும் அவசியமானதாக இருக்கிறது. அதை தெரிஞ்சு கொள்வதும் அவசியம். அப்போ அதை பற்றிய இல்மை கற்றுக்கொள்றதும் அவசியமானதாக இருக்கும். அப்போ எது வாஜிபா இருக்கோ அது வாஜிபாயிரும், எது ஹராமா இருக்கோ அந்த ஹராம் என்ன செஞ்சணும் விலகிறது அவசியமாக இருக்கு. சரி, இப்போ அதனால அந்த அடிப்படையில் என்ன செய்யறது, சூனியத்தை தெரிஞ்சு கொள்றதும் ஒரு விதமான எனது இல்மு தான் என்பதாக சொல்றதை நம்ம பார்க்குறோம். ஒரு விதமான இல்மு, அதுவும் ஒரு விதமான கல்வி ஞானம் தான். சரி, இப்போ இன்னொரு வகை இருக்கு அப்படின்னு சொன்னால், அதாவது அந்த எண்ணங்களுடையவங்க கற்பனைவாதிகள், அவர்களுடைய சூனியம் இருக்குது, அதாவது வலுவான கற்பனைவாதிகள், இவங்களை சொல்லும்போது அந்த அந்த விஷயத்திற்கு ஒரு சின்ன ஒரு தசீர் இருக்கு. மனிதன் என்ன செய்யறான், அதாவது ஒரு பாலத்தில் நடக்கிறான், அது என்னது, பூமியின் மீது வைக்கப்பட்ட ஒரு பாலம், சரிங்களா? ஆனால் அதே நேரத்தில் என்ன செய்யுது, அது தண்ணீரின் மீது இருந்துச்சுன்னு சொன்னால், தண்ணீரோட இருந்துச்சுன்னா அது நடக்க முடியாது. அதனால அதாவது சூனியக்காரர்களுடைய வகம், அந்த வகமை ஏற்படுத்தக்கூடிய சூனியக்காரர்கள் நம்ம சொன்னோம்ல, அவங்க வந்து எனக்கு ஹியால் ஏற்படுத்துவாங்க. இப்போ அவங்க தண்ணி மேலே நடக்கிற மாதிரி தெரிஞ்சதுன்னா அந்த பாலத்தை தண்ணி மாதிரி ஆக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் நடக்கிறது பாலத்தை வந்து நடக்கிறாரு, ஆனால் பார்க்கக்கூடியவங்களுக்கு எப்படி தெரியுது, அவங்களை பார்க்கக்கூடிய ஜஹனுக்கு அது பாலம், அதாவது தண்ணீர் போன்று தெரியும். ஆனால் அவங்க நடக்கிறதுல பாலத்தில் தான் நடக்கிறாங்க. அப்போ அதை என்ன செஞ்சுறாங்க, அப்படியே என்ன செஞ்சுறாங்க, இது போன்று மாற்றிறாங்க, அவங்களுடைய அந்த இதை கொண்டு மாற்றிறாங்க எப்படின்னு சொல்லிட்டு அது அப்படிப்பட்ட சொல் அந்த மாதிரி நிலைகள் ஏற்படும். அதனால தான் அல்லாஹ் சொல்கிறான், சூனியக்காரருடைய சூனியத்தை பற்றி சொல்லும்போது ஃபிரௌனுக்கு முன்னாடி வந்த சூனியக்காரர்கள் அதெல்லாம் வந்து என்ன எந்த அடிப்படையில், அதாவது அந்த சூனியத்துடைய அடிப்படையில் தான் நடந்துச்சு. எப்படி அல்லாஹ் சொல்ல, ஃபலம்மா அல்கோ சஹிரு, ஃபலம்மா அல்கவ் சஹரு அயுனன் நாசி வஸ்தரபூஹும் வஜாஉ பிசிஹ்ரின் அஸீம் என்பதாக சொல்றோம். யுகையலு இலைஹி மின் சிஹ்ரிஹிம் அன்னஹா தஸ்ஆ காலு வலம் தகுன் தஸ்ஆ ஃபி நஃப்ஸில் அம்ர். அசல்ல என்ன செய்யல, அது ஓடலை, ஆனா அவங்களுடைய செக ஜஹனுக்கு சிந்தனைக்கு அப்படி காட்டப்பட்டுச்சு. அப்ப அங்க தண்ணியில அவங்க நடக்கலை, அவங்க நடக்கிறது பாலத்துல தான் நடக்கிறாங்க, ஆனா தண்ணியை போன்று அவர்களுக்கு காட்டப்படுகிறது. அப்ப இந்த இடத்துல என்னது, அவங்களுடைய சிந்தனையில மாற்றம், வகும்ல என்னது, உள்ளத்துல என்னது, வகுப்புல சிந்தனையில மாற்றம் ஏற்படுத்தக்கூடிய அந்த சூனியம் ஒன்று இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் இவங்க என்ன செய்றாங்க, இது வந்து ஃபிரௌனை பத்தி, ஃபிரௌனுடைய அந்த சூனியக்காரரை பத்தி அல்லாஹ் சொல்லும்போது இந்த மாதிரி சொல்றதை நம்ம பார்க்குறோம். அதனால என்ன செய்யறது, அப்போ இந்த சூனியத்துடைய விஷயத்தை பொறுத்த வரைக்கும், இந்த அடிப்படையை பொறுத்த வரைக்கும் இது வந்து என்னது, ஒரு ஹியால் ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. சில இடங்கள்ல ஹியால் ஏற்படுத்தக்கூடிய விஷயமாக இருக்கிறது. அப்போ இதே மாதிரி நமீமத்து ஓதுறது இந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது, பல விஷயங்கள் இருக்குது. இதில் வந்து சூனியத்தை போன்ற ஒரு சில விஷயங்கள் மற்ற விஷயங்கள் இருக்குது, அதெல்லாம் அடுத்த தர்ஜாவை சேர்ந்தது. அப்போ இந்த மாதிரி சூனியத்துடைய விஷயத்தை பற்றி நம்ம பார்த்தோம். அல்லாஹ் சொல்லும்போது என்ன சொல்லுவோம், வத்தபாவு மாத்தத்துல் ஷயாத்தீனு அலா முல்கி சுலைமான். சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய ஆட்சியிலே ஷைத்தான்கள் என்ன சூனியத்தை கொன்று பொய்யாக ஓதினார்கள், அதை மக்கள் பின்பற்றினார்கள். ஐ இத்தபாவு துருக்க செஹரி வஷஅவதத்தி அல்லத்தி கானத் துஹதிசும் பிஹா ஷயாத்தீன் ஃபி அஹதி முல்கி சுலைமான். சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய ஆட்சியிலே ஷைத்தான்கள் எதை கொண்டு பேசினார்களோ அது அந்த வழிகேட்டை, வத்தபாவு துருக்க செஹரி, செஹருடைய சூனியத்தின் பாதைகளையும் வழிகேட்டுடைய பாதைகளையும், எப்படிப்பட்ட வழிகேடு, ஷைத்தான்கள் எதை பற்றி அந்த பேசிக்கொண்டிருந்தார்களோ, ஃபியாஹதி முல்கி மல்கி முல்கி சுலைமான், சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய ஆட்சியுடைய காலத்திலே எதை கொண்டு பேசிக்கொண்டிருந்தார்களோ அப்படிப்பட்ட விஷயத்தை என்ன செஞ்சாங்க, பின்பற்றினார்கள். ஒமா கஃபர சுலைமானு ஐ ஒமா கான சுலைமானு சாஹிரன், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சூனியக்காரராக இல்லை. வலா கஃபர பி தஅல்லுமிஹி அஸ்-சிஹ்ர, அவர்கள் அந்த சூனியத்தை கற்றுக்கொண்டதன் காரணமாக அவர்கள் நிராகரிக்கவும் இல்லை. வலா கஃபர, அவர் காஃபிராகவும் இல்லை. பி தஅல்லுமிஹி சிஹ்ர, அவர்கள் அந்த சூனியத்தை கற்றுக்கொண்டதன் காரணமாக அவர்கள் சூனிய அதாவது காஃபிராகவும் இல்லை. அவங்க அதனால என்ன செய்யல, குஃபுருக்கும் அவங்க என்ன செய்யல, போகல. அப்போ கற்றுக்கொள்றதுங்கிறது அவங்க கற்றுக்கொண்டதுனால காஃபிரானாங்க அப்படிங்கிறதும் அவருடைய விஷயத்துல கிடையாது. இப்போ அதுதான் சொன்னாங்க. அப்போ அதனால சூனியத்துடைய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஏற்கனவே சொன்னதுதான், எது வந்து தேவையோ எந்த இடத்துல அவங்களுக்கு வந்து என்னது அதை கொண்டு பிரயோஜனம் இருக்குது, அப்படிங்கிறதுக்கு மட்டும் அங்கே என்ன செய்யலாம், பயன்படுத்தி கொள்ளலாம். ஹஸரத் இப்னு கஸீர் ரஹ்மத்துல்லாஹி சொல்லும்போது, அதாவது இந்த சூனியத்தை போக்குவதற்காக வேண்டி செய்யக்கூடிய விஷயங்கள்ல எதை அல்லாஹு தாலா தன்னுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது இறக்கி வைத்தானோ அந்த விஷயங்களை போக்குறதுக்கு அது முஅவ்விதத்தானி, அதாவது சூரத்தில் ஃபலக், சூரத்து நாஸ், ரெண்டு விஷயமும் என்னது அல்லாஹு தாலா இறக்கி வைத்தது சொல்றாங்க. அதே போன்ற வேறு எந்த சூறாக்களும் பாதுகாப்புக்கு இறக்கப்படவில்லை என்பதாக சொல்லும் அளவிற்கு உயர்ந்த சூறாக்களாக இருக்கு. அதே மாதிரி ஆயத்துல் குர்சி ஓதுறது, இது ஷைத்தான் என்ன செய்யும், விரட்டி அடிச்சு ஓட வச்சிரும். சரி, அப்போ நம்மள்ட்ட என்னன்னு சொன்னா சூனியங்கிறது ஹக்கு தான், ஒன்று உண்டு. அதனால் அதனுடைய ஹக்கீக்கத்தை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் எதை நாடுறானோ அதுவாக அதை மாற்றுகின்றான் என்பதுதான் அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்துடைய கருத்தாக இருக்கு. அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்துடைய கருத்தாக இருக்குது. அது நம்ம தெரிஞ்சுக்கொள்ளணும். சரி, அதான் நபி அது இதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது இன்னமில் பயான் லிஸ்ஸிஹ்ராங்கிறதும் இதே மாதிரி தான். அது மதஹலையும் புகழையும் பயன்படுத்தலாம், அது இழிவுக்கும் பயன்படுத்தலாம் என்பதாக சொல்லப்படுது. கேட்கக்கூடியவங்களுடைய சிந்தனையில ஏற்படுத்தக்கூடிய மாற்றங்கள் தான் என்ன செய்யுது, சூனியத்தை ஜஹன்ல அவனுடைய சிந்தனையை மாற்ற செய்யுது என்பதாக சொல்லப்படுது. ஆக இந்த இடத்துல சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க சூனியத்தை என்ன செய்யலை, சூனியக்காரரா இல்லை, அவர்கள் நபியாகத்தான் இருந்தாங்க. ஆனால் அவர்களுக்கு வந்து என்னது, அவர்கள் சூனியத்தை கற்பதன் மூலம் அவர்களுக்கு எந்தவித நிராகரிப்பையும் அவர்கள் செய்யவில்லை என்பதையும் அல்லாஹு தஆலா சொல்கிறான். அப்போ இந்த சூனியமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய விஷயத்துல ஏன் சூனியக்காரங்கன்னு சொல்றாங்க, ஏன் இந்த யூதர்கள் அவ்வாறு செஞ்சாங்கங்கிற சம்பவங்களை இன்ஷால்லா வரக்கூடிய பாடங்களை நம்ம பார்ப்போம். அடுத்த பாடங்களை அதை பற்றி காண இருக்கிறோம். அப்ப இங்கே சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு நபியாக இருந்தார் என்பது உறுதியான விஷயம். சுலைமான் இப்னு தாவூத் ரதி ரஹ்மா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய திருத்தூதராக திரு நபியாக இருந்தார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும், உணர வேண்டும். அவருடைய நபித்துவத்தை மறுப்பது என்பது அதுக்கு மனிதனை குஃப்ர்ல கொண்டு சேர்த்துவிடும். எனவே நாம் கற்கக்கூடிய கல்வியினை அல்லாஹ்விற்காக வேண்டி கற்க வேண்டும். அதில் ஏற்படக்கூடிய குறைகளை அல்லாஹ்விற்காக மன்னித்து விட வேண்டும். அதேபோல் நம்ம இந்த இல்முடைய விஷயத்தில் இதில் விளக்கத்தை அல்லாஹ்ட்ட நம்ம கேட்டுக்கொண்டே இருக்கணும். ஒவ்வொரு விஷயங்களும் படிக்கக்கூடிய விஷயங்களை தெளிவாக படித்து நம்முடைய உள் அடி மனதில் நிறுத்தி வைக்க முயற்சி செய்ய வேண்டும். மேலும் நாம் செய்யக்கூடிய நல்ல நல்ல நாம் படிக்கக்கூடிய நல்ல அமல்களுடைய விஷயங்களை அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கையும் அல்லாஹ் தந்தரல வேண்டும். எல்லா விதமான தீமைகளை விட்டு நம்மை நம்முடைய சந்ததிகளையும் பாதுகாப்பானாக. நல்ல விஷயங்களை அல்லாஹ் தஆலா அள்ளி தருவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.